ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி எபிசோட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சீர் செய்கிறதுக்காக வந்து 3 பொண்ணுங்களையும் வந்து உட்கார வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஃபஸ்ட்டு யார் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்காங்க. தாய் மாமன் சீரை வந்து நீங்கள் தான் வந்து செய்யணுன்னொன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம சாருமதிக்கு வந்து அவங்க தாய் மாமன் கட்டுக்கட்டாக பணம் கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபாய் கிட்ட வந்து சீர் வந்து செஞ்சுருக்காங்க. அடுத்தது தனலட்சுமிக்கு மாப்பிள்ளை நீங்கள் தானே செய்யணும் வாங்க அப்படின்னு சொல்லி சீனுவோட அப்பா வந்து பேசணுன்னே அப்படியே வந்து தனலட்சுமிக்கு வந்து என் தங்கத்துக்கு என்னென்ன செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கணும் அது எல்லாம் தடபடலாம் வாங்கியிருக்கேன், இங்கே தான் வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் இருக்குது, நம்ம சீரை எடுத்துருவோமா அப்படின்னு சொன்னேன். அவங்களால முடிஞ்சது ஒரு 50,000 ரூபாய்க்கு சீர் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சீனுவோட அப்பா என் தங்கத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது thanks மாமா அப்படிங்கிறாங்க. சீரும் சிறப்புமா நல்லபடியாக வாழணுமா, இதை நான் பார்த்து கண் குளிர வந்து பார்க்கணுங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம சாருமதிக்கு வந்து பண்ணியாச்சு, தனலட்சுமிக்கும் பண்ணியாச்சு, மாயாவுக்கு பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது மாயாவுக்கு எப்படி பண்ண முடியும், இங்கே சுற்றி இருக்கிறவங்க தான் யாருமே இல்லையே, அவள் ஒரு அனாதை, இது அப்படி இருக்க சூழ்நிலை அவளுக்கெல்லாம் எப்படி சீரெல்லாம் செய்ய முடியுங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. நம்ம ஜானகி அம்மா ஃபீல் பண்ணி தார தாரையாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா ஏம்மா நான் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சீனுவோட அப்பா நீங்கள் எப்படி தாய் மாமா வழி வருவீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி பத்மா வந்து ஆஃப் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏய் பத்மா, நான் தாய் மாமன் தானே, நீங்கள் தனலட்சுமிக்கு தாய் மாமன், என்ன கல்யாணம் பண்ணனால்தான் அத்தை அவளுக்கு நான், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மாமா, அவ்வளோதான், தாய் மாமாலாம் கிடையாது. சரி எனக்கு ஒரே ஒரு வந்து டவுட்டு, தனலட்சுமிக்கு நான் தாய் மாமன், அப்போ நான் தனலட்சுமியோட அக்கா தான் நம்ம மாயா, அப்போ நான் தனலட்சுமிக்கு நான் தாய் மாமானா அவங்க அக்காவுக்கு நான் யார், சித்தப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து எல்லாரும் மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க அந்த இடத்துல. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆர்த்தி கழிச்சு திருஷ்டி எடுக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் வந்து சீர் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், என் மாயாக்காவை நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் மாயா வந்து ரொம்ப வந்து தன்னந்தனியாக இருக்கேன், நான் ஒரு அனாதைங்கிறது என்னால் இப்போ தான் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப நான் இருக்கம்மா உனக்குன்னு சீனு அப்பா சொன்னோன்னே அவங்க அப்படியே வந்து மிஸ்மரிசம் ஆகிட்டாங்க. ரொம்ப வந்து பெருமையாக வந்து பார்க்குறாங்க. நான் இனிமேட்டு வந்து அனாதை கிடையாது, எனக்குன்னு சொந்த பந்தம்லாம் இருக்காங்க, இவர்கிட்ட நான் வந்ததுலேருந்து மூஞ்சி கொடுத்து கூட பேசினதில்லை, ஆனால் சபையில் வச்சு என்னை கௌரவப்படுத்திட்டாங்க. நான் சின்னதாக வந்து சரிஞ்சு விழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா சாருமதியோட ஒட்டுமொத்த ஃபேமிலி, அப்புறம் பத்மா பார்வதி இவங்களுக்கெல்லாம் வந்து குளிர் விட்டு போகும். நல்ல வேளை இப்படி சந்தோஷமான நிகழ்வு நடந்துருச்சுன்னு ஹாப்பியாக இருக்காங்க.
மாப்பிள்ளை சீர் செய்யணும்னா ஆல்ரெடி வாங்கின சீரை வந்து செய்யக்கூடாது. நீங்கள் 50,000 ரூபாய்க்கு ஆல்ரெடி சீர் வந்து செஞ்சுருக்கீங்க தனலட்சுமிக்கு. இப்போ மாயாக்கு எப்படி செய்வீங்க? அதானே எனக்கு தெரியாமல் எப்படி நீங்களாம் சீர் வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா எல்லாத்துலேயும் வந்து செக் வைக்கிறாங்கங்கிற மாதிரி தான் சீனோட அப்பா வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. இது எல்லாம் வந்து ரமணி பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னத்த இப்படி வந்து கேட்குறீங்க? என்ன அவ்வளோதான் வந்து குறைச்சி எடை போட்டீங்களா? நான் தாய் மாமாங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்போ நான் சீர் வாங்கும்போது ஒரு சீராக வாங்கியிருப்பேன், இன்னொரு சீர் தானே வாங்கியிருப்பேன். காலையிலேயே வந்து நானும் சீனும் வந்து முடிவு பண்ணிட்டு தான் 1,00,000 ரூபாய்க்கு ஆளுக்கு 50,000 ரூபாய்க்கு வந்து சீர் வந்து செஞ்சுருக்கோம். டேய் சீனு போய் எடுத்துட்டு வாடாங்க அப்படின்னு சொன்னோன்னே தனியாக எடுத்துட்டு வராங்க. இதை முன்னாடியே வந்து சபையில் எடுத்து வச்சுருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் வந்து பொறாமப்பட்டிருப்பாங்க. இன்னொன்று வைக்கக்கூடாதுன்னு கூட சில பேர் சதி வேற பண்ணுவாங்க. என்ன பத்மா கரெக்டா என்ன பார்த்து சொல்கிறீங்க? இப்போதைக்கு ஆசீர்வாதம் பண்ணும் குழந்தைய, அம்மாடி எந்திரிமா அப்படின்னு சொல்லி அந்த சீர் வந்து எதை என்னால் முடிஞ்சதுமா அப்படின்னு சொல்லும்போது தாம்பூலத்தட்டை வாங்கும்போது அவ்வளோ புன்னகையோட சந்தோஷமாக வந்து அந்த இடத்துல வாங்கிக்கிறாங்க நம்ம மாயா. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயாவோட கௌரவத்தை நிலநாட்டிட்டாங்க அந்த இடத்துல. சீனோட அப்பா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒட்டுமொத்த குடும்பத்தில் நெகட்டிவாக யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாங்க சீனு அப்பா அந்த இடத்துல. சீனு அப்பா வந்து பேசுகிறாங்க, டேய் மொரமாமா சீரை வந்து நீ தானடா செய்யணும். இதில் என்ன ஒரு பியூட்டின்னா இதில் 3 பொண்ணுங்க இருக்காங்க. 3 பொண்ணுக்கு 3 முறை மாமா இருந்தால் 3 பேர் வந்து அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு வந்து சீர் செய்வாங்க. இங்கே நீ சோ லக்கி போ, 3 பொண்ணுங்களும் உனக்கு முறை பொண்ணுங்க, நீ எந்த பொண்ணை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஃப்ளோவில் வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. டேய் வெக்கப்பட்டது போதுண்டா, உன்னோட சீரை செய்டா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்து அதான் அவரே சொல்லிட்டாப்புல, செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்க இன்றைக்கி, எனக்கு என்னைக்காவது தானே டைம் கிடைக்குது, மிஸ் பண்ணிடுவோமா என்னங்கிற மாதிரி சீன் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மோதிரத்தை எடுத்து ஃபஸ்ட்டு சாருமதிக்கு வந்து போட்டு விட்றாங்க. என்னது இப்படியெல்லாம் மாமா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, கல்யாணம் நடக்கட்டும், சீனோட அப்பானா எனக்கு தான் மாமா, இதில் தாய் மாமா சீரெல்லாம் வந்து செய்கிறீங்களா, உங்களுக்கு பதிலடி கொடுக்காம நான் ஓய போகிறது இல்லைங்கிற மாதிரி சாருமதி இப்பயே வந்து நெகட்டிவாக வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. தனலட்சுமி கையை கொடுன்னோன்னே அவங்க கையிலையும் வந்து மோதிரத்தை வந்து போட்டு விடுறாங்க. மாயா நான் ரொம்ப லக்கி தெரியுமா, உன் கையை பிடிச்சி மோதிரம் போடணும்னு எத்தனை நாள் கனவு ஆசை தெரியுமா, இந்த ஆசை நிறைவேறுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொன்னேன். மாயா கையை காட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கையை கொடுக்க வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த மோதிரத்தை வந்து அப்படியே பார்த்து புன்னகையோட சிரிச்ச முகமாக இருக்காங்க அந்த இடத்துல. என்னது எல்லாத்தோட மாப்பிள்ளை வந்து ரொம்ப சிரிச்ச முகமாக இருக்காங்கங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு இருக்காங்க. மாயா வந்து கையை கொடுக்குறாங்க. ரகுராம் ஜானகியத்தை வந்து சொன்னனால அப்படியே வந்து கையை காட்டுறாங்க, அப்படியே வந்து போட்டு விட்றாங்க அந்த இடத்துல. நம்ம சீனு இதே மாதிரி உன் கையை பிடிச்சிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து ஹாப்பியாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், அது உன் கையில் தான் இருக்குது, இது நடக்குமா இல்லையான்னு தெரில, நான் கொஞ்சம் மிகைப்படுத்தி கூட யோசிக்கலாம், நடந்தால் நல்லா இருக்கும்னு தான் நான் ஆசைப்பட்றேன், வாழ்க்கை எப்படி முடிச்சு போட்டிருக்குன்னு தெரியல, கடைசி வரைக்கும் எனக்கான சான்ஸ் இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் யாரும் இல்லாதப்ப மொட்டை மாடிக்கு வந்து பால்கனியில் போய் நிற்கிறாங்க நம்ம சீனுவோட அப்பா. அன்றாயர்லேருந்து ஒரு பொருள் எடுத்து ஊதலான்னு இருக்கிறப்ப மாயா வந்துடுறாங்க. சட்டுன்னு வந்து ஒழிச்சு வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு மாயா வந்து பேசுகிறாங்க. என்னம்மா எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் தன்னந்தனியாக இருக்கேங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன அனாதைங்கிறாங்க. சீரிசையெல்லாம் வந்து உனக்குன்னு யார் இருக்கா, இந்த வீட்டில் தான் நீ மிகப்பெரிய வாயாடியாச்சேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன்? சபையை கூப்பிட்டு வச்சு என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. ஆனால் நீங்கள் என் மானம், மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் வந்து காப்பாற்றிட்டீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னம்மா நீயும் நல்லா இருக்கணும் தானம்மா நான் ஆசைப்பட்றேன். நீ எப்படியோ நினச்சிட்டு இருக்க, ஆனால் நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு சின்ன சின்ன மூமெண்ட்டையும் நான் எப்போதும் வந்து மிஸ் பண்ண மாட்டேன், யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படியா? ஆமாம்மா. ஏன் இப்படி நான் இருந்தேன்னு வச்சுக்கேன், இது எல்லாத்துக்கும் காரணம் பத்மாதாம்மா. பத்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து லண்டன், அமெரிக்கா, ஏன் ஆப்பிரிக்காவில் கூட வந்து பொண்ணு கிடச்சிச்சு, அங்கெல்லாம் செட்டில் ஆகிருக்க வேண்டியதுமா. உன் ஊரில் கூட கிடச்சிச்சின்னா பார்த்துக்கே. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே பத்மா கிட்ட படிக்காதவகிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே ஐயையோங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஜானகி வந்து தூரத்துலேருந்து கேட்டு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பரவாயில்ல, எவ்வளோ வந்து வெள்ளந்தியான மனுஷன், இவங்க எப்படி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா இவ்வளோ ஃபன் பண்ணுறீங்க. ஆமாம்மா, நீ நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே. சரியா, இதுக்கு மிகப்பெரிய பங்கு வந்து பத்மாவுக்கு தாம்மா இருக்குது. அவள் இது மாதிரி இருக்கனால தான் நான் எப்போதும் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் எனக்கு இந்த யோசனை சிந்தனையெல்லாம் ஆரம்பத்திலே வந்துருச்சு தெரியுமா. உங்கள் பொண்டாட்டி என்ன இந்த வாரம் வாடுறீங்க, அவள் இல்லாதப்போ தாம்மா வார முடியும், இல்லைன்னு வச்சுக்கேன் ரூம்குள்ளே போனேன்னா என்னை போட்டு அடி அடி நடிப்பா பாரு. இது எனக்கும் அவளுக்கு மட்டும்தாம்மா ரகசியம், உன்கிட்ட மட்டும்தான் மாயா சொல்கிறேன், இதெல்லாம் வெளியிலலாம் சொல்ல முடியாது, அடி செம்மையாக அடிப்பாமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நீ நல்லா இருக்கணும், ஆனால் நீங்கள் எனக்காக இவ்வளோலாம் செய்வீங்கன்னு எதிரே பார்க்கல, என்ன ரொம்ப கௌரவப்படுத்திட்டீங்க. நான் இது வரைக்கும் உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசினேன்னு கூட ஞாபகம் இல்லை, ஆனால் நீங்கள் என்ன ரொம்ப வந்து புகழ்பட வச்சுட்டீங்கன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல மாயா. இத்தனை நாளாக இந்த வீட்டில் எனக்குன்னு யார் இருக்கான்னு தான் யோசிச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் கொடுத்த சீன் எனக்கு பிடிச்சிச்சா பிடிக்கலையான்னு முக்கியம் இல்லை, எனக்காக நீங்கள் இருக்கீங்கன்னு.